வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி நிறுவனமான வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய சைலன்சர் தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and Any degree முடித்த எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு மேலே முப்பத்தாறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி, அதாவது நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், ஆட்டோமொபைல் செக்டாரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, ரோபோ ஆப்ரேட்டர், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் பதினாறாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் கிடைக்கும், இன்க்ளூடிங் இஎஸ்ஐ பிஎஃபோட சேர்த்து. ஆஃப்டர் த்ரீ மந்த் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, பதினெட்டாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க, இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் சேர்த்து. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க, ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் தாம்பரம், செங்கல்பட்டு, திருக்குளக்குன்றம், அதுக்கப்புறம் கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்கும். இந்த டயத்தில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள், அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த குவாலிஃபிகேஷன் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.